பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த நாலு கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த நாலு கிரகங்கள் இந்த சனி இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது தி திதி சூன்யம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூன்யம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், ஆறு. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு பத்துல ஒருத்தருக்கு பாதிக்கும், பத்துல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப பத்து பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம். அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க நீங்க கே சிம்மம் மகரம் கரெக்டுங்களா? திருதியை திதி உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்தின் அடிப்படையில நீங்க பாருங்க நம்மளுக்கு என்ன திதி ஆயிருக்கு. நம்ம சிம்மம் மகரம், இப்ப வந்து சிம்மம் வந்து இங்க இல்லைங்களா, சூரியன், ம மகரம் சனி பகவான். சரி, இப்போ இந்த சிம்மத்துக்கும் சூரியன் சனி பகவானுக்கும் சூரியன் நம்மளுக்கு திதி சூன்யம் ஆயிருக்கு. இது நம்மளுக்கு எத்தனாவது லக்னம்? இப்ப உங்க மிதுன லக்னம் வச்சுக்கோங்க உங்களுடைய ஜாதகத்துல, அந்த லக்னத்துக்கு இது மூணாம் இடம்.
இதே வந்து கன்னி லக்னம் வந்து அந்த லக்னத்துக்கு இது பன்னிரெண்டாம் இடம். இப்படி உங்க லக்னத்தையும் நீங்க பாத்துக்கோங்க. அப்ப உங்க லக்னத்துக்கு எந்த இடம் நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கு, புரியுதுங்களா? அப்ப நாலாம் இடமா இருந்தா வீடு வாசல் வண்டி வாகனம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ரெண்டாம் இடம் வாக்கு ஸ்தானம், மூணாம் இடம்னா கம்யூனிகேஷன் நம்மளுடைய தகவல் தொடர்பு, ஐந்தாம் இடம் குழந்தை பூர்வீக சொத்து, ஆறாம் இடம் நோய் எதிரி கடன் தொல்லை, ஏழாம் இடம் கலஸ்தரம், எட்டாம் இடம் நம்ம அவமானம் கெட்ட பேர் ஆயுள் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாகியஸ்தானம், பத்துங்கிறது கர்மாஸ்தானம், பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம், பன்னிரெண்டுங்கிறது மோட்சஸ்தானம். இப்படி இந்த பாவங்களை நம்ம எந்த பாவத்துல அனுபவிக்காம இருக்கும் அப்படிங்கிறது பாத்துக்கணும். அதே கணக்கு தான் திருதியை திதியில பிறந்தால் சிம்மம் மகரம் உங்களுக்கு திதி சூன்யம் ஆகும். அது இந்த சார்ட்டின் படி இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த சார்ட்டின் படி நல்லாவே இருந்தாலும் நான் சொல்ற கோயிலுக்கு போகும்போது அந்த சூன்யம் ஒரு பர்சன்டாவது இருக்கும் இல்லையா, அந்த ஒரு பர்சன்ட் கூட உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். அப்படி பாத்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை சிவன், திரு திருவண்ணாமலை சிவன் சிவன் அக்னி தேவர், அக்னி அக்னி தேவர் வழிபட்ட ஸ்தலம். இது வந்து முக்கியத்தை நான் கொடுக்குறேன். பஞ்சபூதங்களும் வழிபட்ட ஸ்தலங்கள் தான் சிவன் கோயில், புரியுதுங்களா? அப்ப அக்னி தேவர் வழிபட்ட ஸ்தலமாக நம்மளுக்கு திருவண்ணாமலை சிவன் இருக்காரு. அப்ப அங்க போயிட்டு வரும்போது இந்த திருதியை திதிக்கு சிம்மம் என்பது பலம் கொடுத்துரும், மகரம் என்பது ஆயுள கொடுத்துரும். இந்த ரெண்டு விஷயங்களும் அது எந்த பாவமோ அதை அவங்களுக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது இருக்கு. நோட் பண்ணிட்டீங்களா? ஏதாவது டவுட் கேக்குறாங்களா சார்? பாக்குறாங்களா?